சீன விஜயத்தின் இறுதி நாள் நிகழ்வுகளில் ஜனாதிபதி இன்று பங்கேற்பு. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, சாரதி உயிரிழப்பு. பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் செய்திகளை கண்டு ஏமாற வேண்டாம், இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தல். பணைய கைதிகளை காசாவிலிருந்து மீளப் பெறுவது தொடர்பில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது, இஸ்ரேல் பிரதமர் அறிவிப்பு. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு china சென்றுள்ள ஜனாதிபதி anura திசாநாயக்க சீனாவின் செங்டூவில் உள்ள இலத்திரனியல் உற்பத்தி தொழிற்சாலைகள் சிலவற்றை இன்று பார்வையிடுகின்றார். அதன் பின்னர் வறுமை ஒழிப்புக்கான முன்மாதிரி கிராமத்தை பார்வையிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சிச்சுவான் செயலாளர் வேங் சியூஹைக்கை சந்திக்கவுள்ள ஜனாதிபதி இன்று பிற்பகல் தேசிய விஞ்ஞான மற்றும் விவசாய தொழில்நுட்ப நிலையத்தையும் பார்வையிடவுள்ளார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இதில் கலந்து கொள்ளவுள்ளனர். ஜனாதிபதி anura திசாநாயக்க சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளதுடன் இறுதி நாள் நிகழ்வுகளில் இன்று பங்கேற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் இன்று வெளியிடப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதிக்கு தற்போது நடைமுறையிலுள்ள மின் கட்டண நடைமுறையை அவ்வாறே முன்னெடுத்துச் செல்ல மின்சார சபை கடந்த டிசம்பர் மாதம் யோசனை முன்வைத்தது. இதைத் தொடர்ந்து மின் கட்டண திருத்தம் தொடர்பாக ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மக்கள் கருத்து கணிப்புகளை முன்னெடுத்திருந்தது. அதற்கிணங்க கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் கடந்த பத்தாம் திகதி வரை மக்கள் கருத்துக்கள் பெறப்பட்டிருந்தன. இந்நிலையில் மின் கட்டணத்தை குறைப்பதா அல்லது தற்போது நடைமுறையிலுள்ள கட்டண முறையை அவ்வாறே நடைமுறைப்படுத்துவதா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று வெளியிடப்படவுள்ளது. பதினாறு நாட்களில் மாத்திரம் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது பாரதூரமான நிலைமை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நேற்று வரையான கடந்த பதினாறு நாட்களில் மாத்திரம் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது பாரதூரமான நிலைமை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னாரில் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து அவர் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நேற்று இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ள நிலையில் இவ்வாறான பரிதாபகரமான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலை அதிகரிக்குமானால் அது சாதாரண மக்களின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சுதந்திரமாக தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் தடையாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சிக்கு தலைமை வகிக்கும் நபர் என்ற வகையில் தாமும் தமது கட்சி பாராளுமன்ற குழுவும் இதற்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னாரில் நேற்று முற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்திருந்தனர். மூவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்ட நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கு விசாரணை ஒன்றுக்காக நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் நீதிமன்ற வாயிலுக்கு முன்பாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே நடைபெற்று வந்த வழக்கில் முன்பகை காரணமாக இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தம்மால் முடிந்தால் தமிழக முதலமைச்சருடன் கலந்துரையாடி மீனவர்களின் பிரச்சினையை தீர்த்து வைக்கட்டும் எனவும் அதன் பின்னர் தாம் அவரது செயற்பாடுகளை வரவேற்பதாகவும் யாழ்ப்பாணம் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன தலைவர் பிரான்சிஸ் ரட்னகுமார் சவால் விடுத்துள்ளார். சம்மேளனத்தின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடற்றொழில் அமைச்சருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கலந்துரையாட சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தும் அவர்கள் அதனை சரியாக பயன்படுத்தவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்திற்கு சென்றபோதே இலங்கை மீனவர்களின் பிரச்சினைகளை தமிழக முதலமைச்சரிடம் எடுத்துக் கூறாமல் இங்கு வந்த பின்னர் முதலமைச்சருடன் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தாம் கேட்டுள்ளதாகவும் மீனவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் பேசுவதாக தெரிவிப்பதும் பகட்டு செயற்பாடு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலின் தலைவருமான பொடி லேசி என அழைக்கப்படும் ஜனித் மதுசங்க டி சில்வாவை இலங்கைக்கு நாடு கடத்துமாறு இந்தியாவிடம் இலங்கை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக குழுவின் தலைவருமான பொடி லேசி என அழைக்கப்படும் ஜனித் மதுசங்க டி சில்வா நேற்று இந்தியாவின் மும்பையில் சர்வதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நீதிமன்றத்தினால் கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்ட நிலையில் பொடிலெசி இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தகவல் வெளியானது. இதையடுத்து சர்வதேச போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பொடிலெசி மும்பை நகரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்கான இந்தியாவின் பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் சத்திர சிகிச்சைகளின் பின்னர் உடல் நலம் தேறியுள்ளதாக அவரது குழு தெரிவித்துள்ளது. தொடர்ந்தும் வைத்தியசாலையில் அவர் வைத்தியர்களின் கண்காணிப்பில் உள்ளதாகவும் அவரது குழு தெரிவித்துள்ளது. சைஃப் அலிகானின் முள்ளந்தண்டு பகுதியில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் கை மற்றும் கழுத்து பகுதியில் ஏற்பட்ட பலத்த காயங்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரபல நடிகர் சைஃப் அலிகான் மீது நேற்று கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. மும்பை பாந்த்ராவில் உள்ள அவரது வீட்டிற்குள் நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் புகுந்த நபரொருவர் அவரை கத்தியால் குத்தியிருந்தார். அவர் மீது ஆறு முறை கத்தியால் குத்தப்பட்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரான மன்சூர் அலிகான் பட்டோடி சைஃப் அலிகானின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது.
தமது நாட்டில் மார்பர்க் வைரஸ் தொற்று இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என தன்சானிய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. தன்சானியாவின் வடமேற்கு பகுதியில் மார்பர்க் வைரஸ் தொற்றுக்குள்ளான எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்திருந்த நிலையில் தன்சானியா மறுத்துள்ளது. கடந்த பதினைந்தாம் திகதி குறித்த வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இருப்பினும் அதில் எவருக்கும் தொற்று உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் தன்சானிய சுகாதார அமைச்சர் ஜெனிஸ்டா மகாமா தெரிவித்துள்ளார். தன்சானியாவின் ககேரா பகுதியில் தொற்றுக்குள்ளானதாக சந்தேகிக்கப்படுவதாக நம்பத்தகுந்த தகவல்கள் கிடைத்துள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் கடந்த பதினான்காம் திகதி அறிவித்தது. இந்நிலையிலேயே தன்சானிய சுகாதார அமைச்சர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனிடையே சேகரிக்கப்பட்ட மாதிரிகளை தன்சானியா சர்வதேச ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் ரெட்ரோஸ் அதனம் நேற்று அறிவித்துள்ளார். அத்துடன் தன்சானியாவுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் உலக சுகாதார ஸ்தாபனம் வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆப்பிரிக்க நாடான தன்சானியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்பர்க் வைரஸ் தொற்று முதலில் அடையாளம் காணப்பட்டதுடன் தொற்றினால் ஆறு பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பத்தொன்பது வெளிநாட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சொகுசு பேருந்து சீமேந்து ஏற்றிச் சென்ற ட்ரக்குடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிவேகத்தில் சென்ற பேருந்து ட்ரக்கின் பின்பக்கத்துடன் மோதியுள்ளது. குறித்த பேருந்தில் முப்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணம் செய்திருந்த நிலையில் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் சாரதி உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்கள் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பரிசு தொகை கிடைத்திருப்பதாகவும் வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் காணப்படுகின்றன போன்ற செய்திகள் மூலம் தனிப்பட்ட தகவல்கள் கோரப்படுவதாகவும் அவ்வாறு தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் எனவும் கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பணைய கைதிகளை காசாவிலிருந்து மீளப்பெறுவது தொடர்பில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று உறுதிப்படுத்தியுள்ளார். பாதுகாப்பு பேரவைக்கு பின்னர் தெளிவுபடுத்தி அனுமதியை பெற்றுக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் காசா மீது நேற்று நடாத்திய தாக்குதலில் எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு நேற்று முன்தினம் உடன்பாடு எட்டப்பட்டது. அதற்கிணங்க எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் இரு தரப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வரவுள்ளது. இருப்பினும் போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலின் இறுதி அறிவிப்பு வெளியிடப்படாமல் இருந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதனிடையே ஆறு வார கால ஆரம்ப போர் நிறுத்த காலத்தில் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் படைகள் மீள பெறப்படவுள்ளதுடன் ஹமாஸ் தரப்பினரால் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளவர்கள் பாலஸ்தீன கைதிகளுடன் பரிமாற்றப்படவுள்ளனர். இதன் மூலம் பதினைந்து மாதங்களாக நீடித்து வந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழி பிறந்துள்ளது.
அமெரிக்காவின் பின்புலத்துடனும் எகிப் எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடனும் எடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபதாம் திகதி அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு trump பதவியேற்கவுள்ள நிலையில் இந்த விடயம் சாத்தியமாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முற்பகல் முன்னிலையானார். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணிக்கான மின்சார இணைப்பு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். முன்னதாக வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.